கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அருமையான வார்த்தை, நான் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எல்லாரும் திருப்தியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு சில ஜனங்கள் அவர்கள் ஆத்துமா திருப்தி அடையும்படி வாழுகிறார்கள். ஒரு சில ஜனங்களுக்கு திருப்திக்கும் மேற்பட்டதான ஆசீர்வாதங்களை தேவன் அருளி செய்திருக்கிறார். இன்னும் ஒரு சிலரை குறித்து பார்த்தால் திருப்தி அடையவே முடியாத நிலையிலே பலர் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில இந்த உலகத்தின் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை கவனித்து பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின் பின்பகுதியில, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, என் ஜனங்கள் என்று கர்த்தர் ஒரு கூட்ட ஜனத்தை அடையாளப்படுத்துகிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க சொல்லுவீங்களா, என் ஃப்ரெண்டு, எங்க அத்தை அப்படின்னு சொல்லி நம்ம உரிமை பாராட்டுகிற மாதிரி, ஆண்டவரும் இந்த உலகத்துல இன்னைக்கு 748 கோடி ஜனங்கள் இருந்தாலும் இந்த 748 கோடி ஜனங்களையும் என் ஜனங்கள் என்று தேவன் சொல்லவில்லை. இந்த 7.5% மக்களுக்கு மத்தியில ஒரு சிறு கூட்ட ஜனங்களை கர்த்தர் பார்த்து சொல்றாரு, இவர்கள் என் ஜனங்கள், இவர்கள் என் நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்கள், இவர்கள் என்னை நம்புகிறவர்கள், இவர்கள் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் என்று ஒரு கூட்ட ஜனத்தை ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார். இன்றைக்கு நீங்கள் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ஜனக்கூட்டத்தில் இருக்கிறீர்களா என்பது உங்களுக்கு தான் தெரியும். அப்படியானால் தேவன் ஆசீர்வதிக்கிறவர், தேவன் பாதுகாக்கிறவர், தேவன் சிறுமையை மாற்றுகிறவர், தேவன் நம்மை மேன்மையடைய செய்கிறவர். ஆனால் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய கைக்குள்ளான ஜனங்களாய் இருக்க வேண்டும். அப்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்களாய் அங்கே சிறப்பு உண்டாகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் எத்தனையோ ஏழைகள் இருந்தார்கள், எத்தனையோ விதவைகள் இருந்தார்கள், எத்தனையோ ஒருவேளை ஜனங்கள் வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஸ்பெசிஃபிக்கா ஆண்டவர் ஒரு தாயை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு விசை தேவாலயத்துல காணிக்கைப்பட்டி அருகே ஆண்டவர் இருக்கிறார். அநேகர் வந்து காணிக்கை போட்டு செல்லுகிறார்கள். ஆனால் ஒரு ஏழை தாய் ஒரு துட்டுக்கு சமமான 2 காசை அங்கே ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், மற்ற எல்லாரை பார்க்கிலும் இவள் அதிகமாய் கொடுத்தாள். எதை வைத்து சொல்லுகிறார்? அன்றைக்கு தன் ஜீவனுக்கென்று வைத்திருந்த அந்த ஒரு காசை அவள் தேவனுக்கென்று கொடுத்து விட்டாள். அதோடு அந்த சாப்டர் முடிகிறது. ஆனா யோசித்து பாருங்க, இயேசு அடையாளப்படுத்தின பெண்ணை அவர் ஆசீர்வதிக்காமல் கண்டிப்பாக விட்டிருப்பாரா? இல்ல, நிச்சயமா ஆசீர்வதிப்பார். தன் கையில இருக்கிறதெல்லாம் தேவனுக்குன்னு கொடுத்துட்டா இனி அவளுக்கு என்ன செய்ய முடியும்? அப்ப தேவன் அவளை அடையாளப்படுத்துகிறார் என்றால் அவளை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம். அதே போலதான் இன்றைக்கு நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு காத்திருக்கிறீர்கள், அவரை நோக்கி பார்க்கிறீர்கள். என் வாழ்க்கையில தேவனுடைய வல்லமை வெளிப்படாதா, மகிமை வெளிப்படாதா, கிருபை வெளிப்படாதா, என் தரித்திரம் மாறாதா என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறபடியினால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வெகு காலம் காத்திருக்கிற உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். எப்படி? நீ திருப்தி அடையும்படி உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். பிரியமானவர்களே, சில வருடங்களுக்கு முன்பு நான் ஜவுளி கடைக்கு என் மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு போவேன். பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு 1500 ரூபாய்க்குள்ள தான் ட்ரெஸ் எடுக்க முடியும். மனைவிக்கு ஒரு 2000 ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடுக்க முடியும். அப்போ 2 பிள்ளைகளுக்கு ஒரு 3000 ரூபாய்க்குள்ள இல்லை ஒரு 4000 ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடுக்க முடியும். மனைவிக்கு ஒரு 1000 ரூபாய்க்கோ 1500 ரூபாய்க்கோ ஒரு 2000 ரூபாய்க்கு உள்ளதான் எடுக்க முடியும். எனக்கும் அப்படிதான், நான் ஒரு 1000 ரூபாய்க்கோ 800 ரூபாய்க்கோ தான் ட்ரெஸ் எடுக்க முடியும். சில நேரம் சில ட்ரெஸ்ஸஸ் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாச்சுன்னா அவன் 3000 ரூபா சொல்லுவான். சில ட்ரெஸ்ஸு 3500 ரூபா சொல்லுவான். அதை எடுக்கணும்னு ஆசை இருந்தாலும் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மகிட்ட சத்துவம் கிடையாது. அப்போ நம்மிடத்துல இருக்கிற அளவுக்கு பிள்ளைகளுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து வாங்கி கொடுத்துட்டு வரோம். சில நேரம் மனசு சங்கடமாக இருக்கும். ஏன்னா பிள்ளைகள் ஆசைப்பட்டு சில ட்ரெஸ்ஸு கேட்பாங்க, வாங்கி கொடுக்க வழி இருக்காது. அப்பொழுதெல்லாம் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த ஊசி கோபுரம்னு பாளையங்கோட்டையில் ஒரு சர்ச் இருக்கு, அதில் போய் உட்காந்து, ஆண்டவரே பிள்ளைகள் ஆசைப்படுகிற அளவுக்கு ஒரு துணி வாங்கி கொடுக்க முடியலையே, ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியாத நிலையில நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி மனபாரத்தோடு வருத்தத்தோடு ஜெபித்துட்டு வந்த நாட்கள் உண்டு. ஏன் சொல்றேன், இன்னைக்கு எத்தனை பேர் தங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்க முடியாம இருப்பாங்க. கஷ்டம், தரித்திரம், மனதில் ஆசை இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை, இதையெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் படுகிற வேதனைகள், மனபாரங்கள் அவர் பார்க்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். சோ கர்த்தரை தேடுகிற உங்க வாழ்க்கையில நீங்கள் வடித்த கண்ணீரை துடைக்கும்படி, உங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றும்படி, உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை திருப்தி ஆக்குவேன். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? அவர் நம்மை ஆசீர்வதித்து திருப்தி ஆக்குகிற தேவன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை பொழுதில் உமது கிருபையுள்ள கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. எத்தனை பேர் வாழ்க்கையில குறைவுகளோடு இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில நிறைவு இல்லாமல் இருக்கிறார்களோ தெரியாது. எத்தனை பேர் மனதுல சஞ்சலத்தோடும் தவிப்போடும் வாழ்ந்து வருகிறார்களோ தெரியாது. எங்கள் தேவனே, நாங்கள் நம்பி இருக்கிறவரே, நீ சொன்ன உமது வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீங்க ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பு கரத்தில் உமது பிள்ளைகளை ஆண்டவரே நீர் மறைத்து பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் இருதயமும் மகிழும்படிக்கு பரலோகத்திலிருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.